Welcome back to our channel. விடுகதைகள் சிரிக்க சிந்திக்க விடுகதைகளில் முதலாவது விடுகதை, ஒற்றை காலில் ஆடுவான், ஓயும் வரை சுற்றுவான். இது பம்பரம். இதுக்கு பம்பரம் தான் கரெக்டான விடை, ஆன்சர். சிரிக்க சிந்திக்க விடுகதையில் அடுத்த விடுகதை, ஓட்டுக்குள்ளே வீடு, வீட்டுக்குள்ளே ஆள். ஓட்டுக்குள்ளே வீடா, வீட்டுக்குள்ளே ஆள். யாருன்னா யோசிச்சு பாருங்க. இதுக்கு ஆன்சர் என்னதுன்னா ஆமை, டார்டாய்ஸ் தான் இதுக்கு சரியான விடை. சிரிக்க சிந்திக்க விடுகதையில் அடுத்த விடுகதை, அங்கும் இங்கும் ஓடி ஆட்ட கணக்கு சொல்வான். அங்கும் இங்கும் ஓடி ஆட்ட கணக்கு சொல்வான். யாரதுன்னு யோசிச்சு பாருங்க. அது ப்ளே பால், விளையாட்டு பந்து. பந்து தான் இதோடைய கரெக்ட் ஆன்சர், பால்.